ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவில் மிகவும் பழமையானது. பெரியாழ்வார் மற்றும் ஆண்டாள் அவதரித்த திருத்தலம் நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றான வைணவ கோவிலாகும். பன்னிரு ஆழ்வார்களுள் இரண்டு பேர் ஒரே இடத்தில் வாழ்ந்த பெருமைக்கு சொந்தமான ஊர் ஸ்ரீவில்லிபுத்தூர். வராக கஷேத்திரம் என்று அழைக்கப்பட்ட ஸ்ரீவில்லிபுத்தூர் ஒரு காலத்தில் அடர்ந்த வனமாக இருந்துள்ளது. இக்கோவில் இரு பகுதிகளாக அமைந்துள்ளது. முதல் பகுதியில் வடபத்ர சயனர் கோயில் உள்ளது. வடபத்ர சயனருக்குத்தான் ஆண்டாள் தன் மாலையை சூடிக் கொடுத்தார் என்று குரு பரம்பரை நூல்கள் கூறுகின்றன. கோவிலின் இரண்டாம் பகுதி ஆண்டாள் சன்னதி. ராஜகோபுரம் நூற்று தொன்னூற்று ஆறு அடி உயரம், பதினோரு நிலைகள் மற்றும் பதினோரு கலசங்களை கொண்டுள்ளது. தமிழக அரசின் முத்திரை சின்னத்தில் இந்த ராஜகோபுரம்தான் இடம்பெற்றுள்ளது என்பது தனிச்சிறப்பாகும். இந்த ராஜகோபுரம் கிபி எழுநூற்று அறுபத்து ஐந்து முதல் எண்ணூற்று பதினைந்தாம் ஆண்டு வரையிலான இடைவெளியில் ஸ்ரீ வல்லபதேவ பாண்டியன் என்ற மன்னன் கட்டியதாக கூறப்படுகிறது.